அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கிரன் மகரமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாவார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துக்கும் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் இவ்வளவு நாளா விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா இப்போ உங்க லக்ன பாவகத்திலேயே சஞ்சாரம் செய்கிறது விசேஷம். அதுவும் உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துக்கும் உங்க லக்ன பாவகத்துக்கும் அதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார். அதே மாதிரி கலத்தர ஸ்தானமான ஏழாம் பாவகத்துக்கு அதிபதியான சூரிய பகவானும் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க லக்ன பாவகத்துல சுக்கிரன் மற்றும் சனியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பதினான்காம் தேதிக்கு பிறகு தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார் சூரிய பகவான். கடந்த காலகட்டங்கள்ல விரயமோட்ச ஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளையும் மன மகிழ்ச்சியை கெடுத்து பிரச்சனைகளையும் உண்டாக்கி இருப்பாருங்கிறது தான் உண்மை. பனிரெண்டாம் பாவகத்துல இருந்த சுக்கிரனால உறவினர்கள் வகையிலையும் பல தொந்தரவுகள், நல்லா இருந்த குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகளை தேடி ஏங்கக்கூடிய மனப்பான்மை, கையில இருந்ததெல்லாம் போயிட்டு கடன் தொல்லை அதிகரிச்சு கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளியக்கூடிய சூழலை எல்லாம் கொடுத்திருக்கும். கை கட்டி வாய்ப்பொத்தி கடன்காரங்க முன்னாடி நிக்கிற மாதிரி சூழலை எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். வெற்றிகள்ல தடங்கல்கள் கொடுத்திருக்கும். என்னதான் முயற்சி எடுத்தாலுமே முயற்சியில தடைகள் இருந்திருக்கும். ஒரு முறையில முடிய வேண்டிய காரியம் மூன்று நான்கு முறை முயற்சி எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வறுமை வறுமை வறுமை, பணத்தட்டுப்பாடு, துன்பங்கள், ஒரு சிலருக்கு தேவையில்லாத வீண் பழி, வீண் அவமானம், பெண்களால ஒரு சிலருக்கு தொந்தரவுகள், குடும்பத்திலையும் சந்தோஷம் இல்லை, வெளியில போனாலும் ஒரு மரியாதை இல்லை, இது மாதிரியான சூழல் தான் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு நிலவி இருக்கும். பலவிதமான தொந்தரவுகளை சிலர் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு சிலருக்கு உங்க தாயோட பிரிவினை ஏற்பட்டிருக்கும், தாயோட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் ரொம்ப அதிகரிச்சிருக்கும். வருமானம், பொருளாதாரம் இல்லாத ஒரு நிலை ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் கொடுத்திருக்கலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் தொலைஞ்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட அது பாதியில நின்று இருக்கலாம். ஒரு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடு, தந்தையோடைய சொத்தை அனுபவிக்க முடியாத சூழல் எல்லாம் கொடுத்திருக்கும். இல்ல தந்தைக்கு உடல்நல தொந்தரவு, தந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழல், சுகபோகங்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை, பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள், இது மாதிரியான தொந்தரவுகள் தான் கடந்த காலகட்டங்கள்ல ஃபினான்ஷியல் வைஸ் ஆகட்டும், ஃபேமிலி வைஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தொந்தரவுகளை தான் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ போறீங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற சனியோட சேர்க்கை பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் செல்வாக்கையும் வசதி வாய்ப்புகளையும் பொருள் வரவு, தன வரவு, வருமானம் இதையெல்லாம் சிறப்பாக கொடுப்பார். அதே மாதிரி உங்க நிதியை கரெக்டா கையாளக்கூடிய ஒரு தனித்துவமான திறமையை உங்களுக்கு கொடுப்பார். ஏராளமான செல்வ சேர்க்கையை கொடுப்பார். செல்வ சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். கலை, அழகுத்துறை, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல நாட்டம் அதிகரிக்கும். சுற்றத்தார்கிட்ட அன்பை மட்டுமே வெளிப்படுத்துவீங்க. இசை, கவிதை இது மாதிரியான துறைகள்ல ஒரு சிலருக்கு நாட்டம், ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நிர்வாக திறமை, நல்ல ஆளுமை திறமை அதிகரிக்கும். உற்சாகமா எந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு, கவர்ச்சியான பேச்சு இருக்கும். உங்களுடைய முகப்பொலிவு, உங்க தோற்றம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்க தோற்றத்தின் மீது உங்களுக்கு புதிய ஆர்வம் பிறக்கும். உங்களை ரொம்ப அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இந்த காலகட்டத்துல நினைப்பீங்க. உங்க அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய நட்பு கிடைக்கும். உங்க நட்பு வட்டாரம் விரிவடையும். நீங்க எது செஞ்சாலுமே சரி, உங்க திறமைக்கு இந்த காலகட்டத்துல அங்கீகாரம் கிடைக்கும். உங்க ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் காரணத்தினால உங்களுக்கு அழகான தோற்றம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, வாகன வசதி பெருகக்கூடிய அமைப்பு, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும். சிற்றின்ப நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். எதையுமே ரசிப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் சந்தோஷம் காண்பீங்க. அறிவுத்திறன், புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும். நல்ல நாலேஜ் இருக்கும். எதை படிச்சாலுமே ஆர்வமா படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நல்ல அறிவாளியா, சுகவாசியா, மகிழ்ச்சியா வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உணவு சார்ந்த விஷயத்திலையும் நல்லா ருசியா சாப்பிட இந்த காலகட்டத்துல விரும்புவீங்க. பெண்களுடைய நட்பு இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சம்பள உயர்வு சிலருக்கு இருக்கும். நீண்ட காலமா வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்கனவே உங்களுக்கு இடம் இருக்குனாலும் அந்த இடத்துல வீடு கட்டுற அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலருக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பையோ, ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பையோ கொடுக்கும். சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி லக்னபாவகத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு. அசையும் அசையா சொத்து சேர்க்கை பிரமாதமா இருக்கும். அசையும் சொத்தோ அசையா சொத்தோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரமாதமான புதிய வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். கண்டிப்பா இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் பெண் குழந்தை வேண்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும். பாக்கியாதிபதி லக்ன பாவகத்துல இருக்கும் காரணத்தினால பெரியவங்க கிட்ட, ஆசிரியர்கள் கிட்ட, தெய்வங்க கிட்ட சிலருக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தெய்வங்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். தெய்வ வழிபாட்டுல ஈடுபாடு சிலருக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ஆண் வாரிசு இருக்கும். உங்களுக்கும் ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய அமைப்பு, தந்தையின் மீது நல்ல பாசம் வைத்திருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பண வருமானம்ங்கிறது பிரமாதமா இருக்கும். ஏதாவது ஒரு வழியில எப்படியாவது உங்ககிட்ட பணம் வந்துடும். பணம் மேக்சிமம் உங்க கையில இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பு, எதையுமே சட்டப்படி அணுகக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கும். நிச்சயமா காதலிக்கிறவங்க இந்த காலகட்டத்துல உங்க காதலன்கிட்டயோ அல்லது காதலிக்கிட்டயோ உங்க காதலை சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, கண்டிப்பா காதல்ல சக்சஸ் கிடைக்கும். ஏற்கனவே காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல காதல் கைகூடி திருமணத்துல போய் முடியக்கூடிய அமைப்பு கொடுக்கும். காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் உங்க பெற்றோர்கள் கிட்ட உங்க காதலை தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்க, அவசியம் உங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணத்துக்கு ஓகே சொல்லுவாங்க. விரும்பியபடி மன வாழ்க்கை இந்த காலகட்டத்துல சிலருக்கு அமையும். உங்க மனசுக்கு பிடிச்சவங்களையே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். எல்லா வகையிலையும் சுகபோகங்கள் உங்களை தேடி வரும். மகிழ்ச்சியான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையிறது. இது மாதிரி சகல விதத்திலையும் சூப்பரான அமைப்பு தான் இந்த காலகட்டம். நல்ல பதவி கிடைக்கும். உங்க வேலையிலுமே உங்களுக்கு ப்ராப்பர் அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வேற எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் தாராளமா நீங்க துணிஞ்சு இறங்கலாம். புதிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பையும் பார்ட்னர்ஷிப் வகையிலுமே நல்ல அனுகூலங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு வருமானம் சிறப்பா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தா நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வெளிநாட்டு வருமானம் பிரமாதமா இருக்கும். பூர்வீகத்துல இருக்கிறத விட வெளியில நீங்க போய் வேலை பார்த்தீங்கன்னா அவசியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். நல்ல நிர்வாக திறமை இருக்கிறது, எடுத்த முயற்சியில வெற்றி கிடைக்கிறது. இது மாதிரி சகல விதத்திலையும் சூப்பரான அமைப்பு தான். ஆனாலுமே இந்த லக்னத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு தவறான பெண்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்துங்கிறதுனால பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாலினத்தவர்கிட்ட குறிப்பா நீங்க பெண்ணா இருந்தா ஆண்கிட்டயோ ஆணா இருந்தா பெண் கிட்டயோ கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. எல்லை மீறி பழக வேண்டாம். அதே மாதிரி கண் பார்வை சம்பந்தமான குறைபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். ரத்த சர்க்கரை நோய் சிலருக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே திருமணம் ஆனவங்களும் எதிர்பாலினத்தவர்கிட்ட வேற ஒரு எதிர்பாலினத்தவர்கிட்ட பழகும் போது எச்சரிக்கையோட பழகிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் பார்க்கும்போது உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல சற்று கவனம் எடுத்துக்கணும். எதிர்பாலினத்தவர்கிட்ட சற்று கவனமா இருந்துக்கணும். மற்றபடி பொருளாதாரமா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான அமைப்பா தான் இருக்கு.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும்,
முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு.